சுற்றுலாத்துறையை மேம்படுத்த பல திட்டங்களை சார்ஜா மேற்கொண்டு வரும் நிலையில் தற்பொழுதுள்ள இந்த ஆண்டு இறுதியில் அதன் கிழக்கு கடற்கரையில் ஒரு புதிய சுற்றுச்சூழல் ஓய்வு விடுதியை அறிமுகப்படுத்த இருக்காங்க. இது ஆடம்பரத்தையும் குறைந்தபட்ச சுற்றுச்சூழல் தாக்கத்தையும் கலக்கும் ஆஃப் கிரிட் ஹாஸ்பிட்டாலிட்டி கான்செப்டை அறிமுகப்படுத்துமா. நடப்பு ஆண்டின் இறுதி காலாண்டில் திறக்க திட்டமிடப்பட்டுள்ள நோமாட் எனும் இந்த திட்டம் கல்பாவின் மலை பள்ளத்தாக்குகளில் கல்பா நேச்சர் ரிசர்வ் அருகே அமைந்திருக்கும் 20 சூரிய சக்தியில் இயங்கும் ட்ரெய்லர்களை கொண்டிருக்கும். இது இரவு வான தெரிவு நிலையை பாதுகாக்கும் அதே வேளையில் டிஜிட்டல் துண்டிப்பை ஊக்குவிக்க Wi-Fi இல்லாத விளக்குகள் அணைக்கப்படும் அணுகுமுறையுடன் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எனவே விருந்தினர்கள் இணையதளம் இல்லாமல், விளக்குகளின் வெளிச்சம் இன்றி இயற்கையான இரவு வானத்தின் வெளிச்சத்தோட அன்புக்குரியவர்களுடன் இனிமையான நேரத்தை செலவிடலாம். சார்ஜா கலெக்ஷனில் நோமாட் சமீபத்திய புதிய திட்டம் ஆகும். இது சார்ஜா முதலீடு மற்றும் மேம்பாட்டு ஆணையத்தால் இயக்கப்படும் சுற்றுச்சூழல் ஓய்வு விடுதிகளின் ஒரு தொகுப்பாகும். கடந்த சில ஆண்டுகளில் ஷ்ருக் இந்த நெட்வொர்க்கை விரிவுபடுத்த 300 மில்லியன் திர்ஹம்ஸ்க்கும் அதிகமாக முதலீடு செய்துள்ளது. இது இப்போது எமிரேட்டின் பாலைவனங்கள், கடற்கரைகள், மலைகள், பாரம்பரிய நகரங்களில் 7 இடங்களுக்கு பரவியுள்ளது. கலாச்சார அடையாளம் மற்றும் பல்லுயிர் பெருக்கத்தை பாதுகாக்கும் அதே வேளையில் பார்வையாளர்களுக்கு மெதுவான சிறந்த பயண அனுபவங்களை வழங்கும் வகையில இந்த மேம்பாடு வடிவமைக்கப்பட்டிருக்கு. சார்ஜா கலெக்ஷனில் இப்போது பல்வேறு நிலப்பரப்புகளில் 154 தங்குமிட பகுதிகள் இருக்கு. அவற்றில் அல் ஃபயா ரிட்ரீட் மிலிஹாவில் உள்ளது. இது 1960களின் 2 கட்டிடங்களை 5 அறைகள் கொண்ட தங்குமிடமாக மாற்றியுள்ளது. அதேபோல் கல்பாவில் உள்ள கிங்ஃபிஷர் ரிட்ரீட் ஒரு பாதுகாக்கப்பட்ட சதுப்பு நில காப்பகத்திற்குள் 40 கூடாரங்களை வழங்குது. அல் பெடேயர் ரிட்ரீட்டை பொறுத்தவரை சார்ஜாவின் சிவப்பு குன்றுகளுக்கு இடையில் அமைக்கப்பட்டு பாரம்பரிய கேரவன் ஷெராய் பாணியில் வடிவமைக்கப்பட்டு மணற்குன்று சாகசங்கள் மற்றும் ஒட்டக சவாரிகளை வழங்குது. நஜித் அல் மெட்சாத் மீட்டெடுக்கப்பட்ட பாரம்பரிய வீடுகள் மற்றும் 300 ஆண்டுகள் பழமையான கோட்டையை ஒருங்கிணைக்குது. அதேபோல் அல் ரயாஹின் ரிட்ரீட் கோர்ஃபக்கானில் உள்ளது. அங்கு 19 பாரம்பரிய வீடுகள் சார்ஜா இன்ஸ்டிடியூட் ஃபார் ஹெரிடேஜ் உடன் இணைந்து விருந்தினர் வசதிகள் மற்றும் கலாச்சார இடங்களாக மறுபயன்பாடு செய்யப்பட்டுள்ளன. இந்த இடங்கள் அனைத்தும் ஷுருக்கின் பரந்த 850 மில்லியன் திர்ஹம் விருந்தோம்பல் போர்ட்போலியோவின் ஒரு பகுதியாக அமைகின்றன. இது பிராந்தியத்தில் சுற்றுச்சூழல் உணர்வுள்ள மற்றும் கலாச்சார ரீதியாக மூழ்கும் பயணத்திற்கான முன்னணி இடமாக சார்ஜாவை நிலைநாட்டுது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.